இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் மனதோடு உணர்வோடு எடுத்துக்கொண்டு செல்லக்கூடியவர்கள் தான் நீங்கள். அந்த உணர்வு சில நேரங்களில் வலியாக மாறக்கூடியதாக இருக்குங்க. சில நேரம் வலிமையாக மாறக்கூடியதாகவும் இருந்திருக்கும். அப்போ அந்த வலியா வலிமையான்றது உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சில நேரங்களில் அமையக்கூடிய தருணமாக விருச்சகத்திற்கு அமைந்திருக்கும். ஏன்னா கடந்த 3 வருடங்களாகவே உங்களுக்கு சோதனை மேலே சோதனையாகவே இருந்திருக்குங்க. எதை செய்தாலும் அதில் பலன்கள் இல்லாதது போல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையே உங்களை பார்த்து சில கேள்விகள் கேட்டால் மாதிரி உங்கள் மனசுக்கெல்லாம் தோணி இருக்கலாம். ஆனால் இப்போ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த நேரம் அமையுது. உங்களோட அமைதி தாங்க இப்போ பதிலாக நிறைய இடங்களில் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணத்தை கொடுக்குது. நிறைய இடங்கள்ல நீங்களும் போராடி பார்த்துருப்பீங்க. சில நேரங்களில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் கூட வந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய தருணமாகலாம் இருந்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் மெதுவாக மாறக்கூடிய தருணம் இப்போதாங்க இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா வேலையை நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு தடையும் இப்போ அது உங்களுக்கு பாடமாக தெரியும் காலங்க. எவ்வளோ வேலை செய்திருப்பீங்க, அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள், தடைகள், பொருளாதார இழப்பு எல்லாத்தையும் சந்தித்து வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அதிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டதுனால அது உங்களுக்கு வலிமையை கொடுக்கும். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அனுபவம் இருக்குது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற முடிவு உங்களுக்கு நல்ல ஒரு திறமையை வளர்க்கக்கூடியதாக அமையுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த இடத்திலிருந்து உங்கள் திறமைகள் வெளிப்படக்கூடிய தருணமாக மாறுங்க. அந்த திறமைக்கு ஏற்று உங்களது உயர் அதிகாரிகள், மேலாளர்கள் உங்களை பாராட்டக்கூடிய தருணம்லாம் இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கும். எனக்கா இதெல்லாம் நடக்குது, நாம் எது செஞ்சாலுமே ஒரு நல்லது நடக்காதே, ஒரு பலன் கிடைக்காதேன்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ அது ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல ஏறுது, உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. அதே போல் எந்த யோசனையையும் செய்தாலும் அதில் உங்களுக்கு மதிப்பு பெறக்கூடிய தருணமாக இருக்கும்.
உங்களுடைய திறமையெல்லாம் யோசனையாக மாறும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்குதுங்க. நீங்கள் சொல்வது எல்லாமே சரியான அமைப்பாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். மற்றவங்க ஏற்றுக்குவாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு எதை சொன்னாலும் ஏற்றுக்கலைன்னா அந்த இடத்துல நம்ம சொல்கிறதெல்லாம் வீணாக இருக்கும், மனசும் சங்கடப்படும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற தகவலெல்லாம் மற்றவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க, கேட்பாங்க, பரவாயில்லையே நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்கே, எனக்கு சரியாக இருக்கும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அதில் ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம சொல்கிறதையும் கேட்குறாங்களேன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. பலருக்கு நீங்கள் இது நாள் வரைக்கும் எவ்வளோ உதவி வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு உதவி எதுன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை தாங்க. மற்றவங்களால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதே போல் சம்பள உயர்வு ஏறக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. வருமானம் அதிகரிக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. விருச்சகத்தை பொறுத்த வரையிலும் பணமே சம்பாதிக்க தெரியாதுன்னெலாம் கிடையாதுங்க. பணத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிற தெளிவு தெரிந்தவர்கள் நீங்கள் தான். ஆனால் அதை சரியாக தக்க வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வருமானத்தை நீங்கள் தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை உங்களுக்கு சரியாக நிர்வகிக்க தெரியாமல் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கறது, தேவையில்லாத செலவுகள், வீண் விரயங்களால் தான் நீங்கள் இது நாள் வரைக்கும் நிதானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. பணத்தை எப்படி சரியாக அமைச்சிக்கணுங்கிற நிதானம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. வரக்கூடிய காலங்களில் பார்க்கும் பொழுது வரவு எவ்வளவு இருக்கோ அதே அளவிற்கு செலவுகளும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் வந்து சேரக்கூடிய தருணமாகவும் இருக்கும், அதே வர நேரத்துக்கு உங்களுக்கு செலவும் இருக்கும். அப்போ அந்த இடத்த நீங்கள் சரியாக ஒரு கவனமாக கையாள வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அந்த ஃபஸ்ட்டு முடிவு தெளிவாக இருக்கணும். எதுக்கு செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலங்களில் அப்படியெல்லாம் எந்தவித ஒரு தெளிவும் இல்லாததுனால தான் எப்படியோ செலவு, ஏதோ ஒரு செலவுன்னு பண்ணிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் உங்களுக்கு பலன் வேணும், அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் நல்ல மாற்றம் வேணும்னா பணத்தை கையாளும் விதம் தெளிவாக இருக்கணுங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு அவசரப்பட்டு செஞ்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கா மாதிரியான சூழ்நிலையே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு ஒரு பழைய உறவுகள் மீண்டும் வரக்கூடிய தருணமாக இருக்கும். ஆனால் இந்த முறை அதில் துன்பம் இல்லாமல் தெளிவோடு இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஏற்கனவே அவங்க விட்டுட்டு போகும்பொழுதே உங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அவங்க உங்களுக்கு நல்ல விதமாக உங்களை விட்டு விலகி இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க மறுபடியும் வராங்க அப்படின்னு தெரிந்தாலும் இல்லை வந்து சேர்ந்தாலும் நீங்களே அதை ஏற்றுக்கிட்டாலும் ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கும் தெளிவு இருக்கணும். நமக்கு மறுபடியும் எந்த இழப்பும் ஏற்படாத அளவிற்கு பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக மாறிடணும். இதுதான் ரொம்ப முக்கியம்.
ஏன்னா விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளியே அவங்க வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தாலும், சாதாரணமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே எத்தனையோ கவலைகள், எத்தனையோ கஷ்டங்களை அவங்க தாங்கிக்கிட்டு சந்திச்சுட்டு தான் இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் எது நடக்குது எது நடக்கலைங்கிற விஷயம் நமக்கு எல்லாருக்கும் ஒரே டைமில் புரியாது. அந்த பிரச்சனை வந்து நம்ம கைக்கு வரும்பொழுது, நம்ம மனசுக்கு வரும்பொழுது தான் அது நம்ம வந்து கஷ்டமாக தெரியும். அதனால் இப்போ நீங்கள் உங்களை சரியாக அமைச்சுக்கணும். இனி யாருக்காகவும் நான் என்னை இழக்க மாட்டேங்கிற உறுதி இருக்கணும். அதே போல் உங்கள் மனசை நீங்கள் தான் தெளிவு வச்சுக்கணும். எல்லாருக்காகவும் நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டேன், இனி நான் விட்டு கொடுத்தேன் எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் வாழற வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லைங்கிறத புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க இந்த வழிகளை எல்லாம் உங்களால் கடந்து வர முடியும். அதே போல் அந்த வழிகளும் உங்களுக்கு வலிமையை கொடுத்துரும். அதுதான் உங்கள் உலகமாக மாற்றி அமைச்சு கொடுக்கும். அதனால் புரிதலோடு கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இருந்ததை காட்டிலும் ஒரு தெளிவான தெம்பான உடம்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. சோர்வெல்லாம் போயிடும். சரியாக தூக்கம் இல்லைங்க, சரியாக தூங்கலை, சாப்பிடல அப்படின்றவங்க கூட இப்போ சரியாக தூங்க ஆரம்பிப்பீங்க. மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்குவீங்க. நல்ல ஒரு உடல் திடகாத்திரமாக இருக்கக்கூடிய அமைப்பை நீங்களே மாற்றிக்குவீங்க. உங்களோட மனசு ரொம்ப அமைதியாக ஆக உங்களுக்கு நிறைய உடம்பு வழியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாக மாறிடும். இயற்கையோடு செயல்பட முடிவு பண்ணுங்க. யோகா, நடைப்பயிற்சி அப்படின்னுட்டு உங்களுக்கு எளிமையாக எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைச்சிரும். அதே போல் நிறைய நேரம் என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. நிறைய விஷயங்களை யோசிக்காதீங்க. தெளிவான விஷயங்கள் ஏதாவது யோசிச்சா அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னா சிந்திக்கலாம். தேவையில்லாத விஷயங்கள் அது ஒரு குப்பை மாதிரி, அதை திருப்பி திருப்பி நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறது வேஸ்ட்டு. அதனால் அதெல்லாம் தூக்கி எடைய போட்டுட்டு இருக்கக்கூடிய காலத்தை சரியாக அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நான் இதுக்காக தானே காத்திருந்தேன்ற மாதிரி உங்களுக்கு நிறைய சம்பவங்கள் நடக்க போகதா இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வாய்ப்பாக கிடைக்குங்க. அதான் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், புதிய உறவுகள் கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நல்ல ஒரு நனவாகக்கூடிய தருணமாக மாறுதுங்க. கடந்த காலம் உங்களை சோதிச்சாலும் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வெற்றி தரப்போகக்கூடிய காலமாக தான் இருக்குது. வெற்றிக்கான காலத்தை உறுதியாக நீங்கள் எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ போகிற வழி இது உங்களுக்கே புதுசான வழியாக இருக்குது. ஆனால் அந்த வழி உங்களுக்கு நிறைய நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் தெளிவான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வழியாக இருக்குதுங்க.
நீங்கள் யாரை தேடி வந்ததில்லை, ஆனால் உங்களை தேடி நிறைய பேர் வரக்கூடிய தருணம் இருக்குது. நீங்கள் யாருக்காகவும் காத்திருந்ததும் கிடையாது, ஆனால் உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய காலம் இருக்குது. நீங்கள் வந்தால் அதை சரியாக செய்வீங்க அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக மாறும். அதே போல் உங்கள் மனசை நீங்கள் தெளிவாக வச்சுக்கணுங்க. நான் மாறிட்டேன், நான் எல்லா இடத்திலும் எனக்காக வாழ ஆரம்பிச்சிட்டேன், எனக்காக நான் எழுந்து நிற்கிறேன், இப்போ தான் எனக்கு எனக்கான வாழ்க்கையை சரியாக அமைத்து கொள்ளும் நேரத்தை தேடி இருக்கன்ற உறுதியோடு உங்கள் வாழ்க்கையை தொடங்கினீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு புத்துணர்வு பெறக்கூடிய காலம், மறுபிறவி எடுக்கக்கூடிய காலமாக மாறுதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஒரு மறுபிறப்பு எடுக்கக்கூடிய சக்தியை கொடுக்குதுங்க. நீங்கள் எந்த இடத்துலலாம் தாழ்ந்து போனீங்களோ, எந்த இடத்துலலாம் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சோ அந்த இடங்களில் எழுந்து நிற்கக்கூடிய ஆற்றலை கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுக்குறார். அதே போல் செவ்வாய் பகவானை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி கிரகம் இல்லையா, அதனால் உங்களுக்கு மணி வலிமையை கொடுக்குறார். மன வலிமை, சக்தி, இதெல்லாம் தன்னம்பிக்கை, நிதானம், பொறுமை எல்லாத்தையும் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கொடுக்குறார். அதே போல் சந்திரனை பொறுத்தவரையிலும் உங்கள் மனதில் ஒரு அமைதியை கொடுக்குறாருங்க. கடந்த காலங்களில் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் பதட்டமாகவும் கஷ்டமாகவும் தெளிவு இல்லாமலும் குழப்பத்தோடும் இருக்க மாதிரி சந்திரன் கொடுத்திருந்தாலும் இப்போ உங்களுக்கு சமநிலையை கொடுக்குறார். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய தருணமாகவும் மன அமைதியும் இது நாள் வரையிலும் கடந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவராக உங்களுக்கு சந்திர பகவான் இருப்பதும் ஒரு சிறப்பு தாங்க. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அறிவு கொடுக்கக்கூடியதா இருந்தாலும் சில சோதனைகள் இருக்குது. சோதனை மாதிரி இருக்கும், உங்களுக்கே தெரியும். தடங்களாக இருக்கும், ஒரு வேகமாக செயல்பட முடியாமல் சிலது நினைத்தது முழுமையாக செயல்படுத்த முடியாமலாம் இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு கஷ்டம் தராதுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்று தருது, கஷ்டம் இல்லாமல் கற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் நினைச்சதை செய்யணும்னா அதற்கு உங்களுக்கு தெளிவு வேணும். அந்த தெளிவை ஏற்படுத்தக்கூடியவராக சனி பகவான் இருக்காருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நிறைய திருப்பு முனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான தீர்வுக்கான வழிவகை ஏற்படுத்துகிறார். கொஞ்சம் நிதானமாக செயல்படுத்தக்கூடியதாக, சிந்தித்து செயல்படுறது, பொறுமை, அதே போல் பல விஷயங்களை யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக, உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தருணமாக சனி பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயங்க. குரு பகவானை பொறுத்த வரையிலும் உங்களை நேர்மையானவர்களாக பிரதிபலிக்க வைக்கிறாருங்க. அவர் உங்களை குறைகளை நீங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். ஏதாவது சின்ன சின்ன குறைகள் உங்ககிட்ட இருக்குன்னாலும் அதை சரியாக தெளிவாக விலக்கி விட்டுட்டு உங்களுக்கான காலத்தை ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த உணர்வு உங்களுக்கு பெரிய வளர்ச்சி தரும். நீங்களே நிறைய நினைப்பீங்க, நம்மளுக்கு எல்லாமே குட் வைப்ரேஷனாக இருக்குது, எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறை ஆற்றல் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குன்ட்டு உங்களுக்கு புரிதல் இருக்கும். அறிவு மூலமாக நிறைய சாதனைகள் நடக்கக்கூடிய தருணமாக இருக்குது. சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கை ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு பகவானும் கொடுக்கிறார். சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கையில மீண்டும் அழகு, பாசம், நிம்மதி எல்லாம் தரக்கூடியவராக இருக்காருங்க. திடீர் மாற்றம் எல்லாம் உங்களுக்கு இனிமையான திருப்பு முனையாக அமையுது. சுக்கிரன் இப்போ என்ன சொல்ல வராருன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை நேசிச்சு வாழ் அப்படின்னு தான் சொல்கிறார். நீயே உன்னை நினச்சி பெருமைப்படுத்திக்கோ, உன்னை பெருமையாக நினைத்துக்கொள், மற்றவர்களை காட்டிலும் நீ நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு அப்படிங்கிறத சுக்கிர பகவான் தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறாருங்க. புதனை பொறுத்த வரையிலும் பேச்சிலும் யோசனையிலும் வெளிச்சமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கார். நீங்கள் ஏதாவது சொல்லி பேசி ஏதாவது அந்த இடத்துல வேலை நடக்கணும்னா அந்த இடத்தில் வேலை நடக்கக்கூடிய சாதகமான அமைப்பை ஏற்படுத்துகிறாருங்க. மற்றவங்களுக்கும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக உங்கள் பேச்சு இருக்கும். ரொம்ப நிதானமாக பேசுவீங்க. பிறரை ஈர்க்கும் வகையில் பேசக்கூடிய அமைப்பை எல்லாம் புதன் பகவான் கொடுப்பது நல்ல ஒரு மாற்றம். வார்த்தையால் வெற்றி பெறக்கூடிய நேரத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. ராகு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதிர்ச்சியாய் வரப்போறாருங்க. வளர்ச்சிக்கான கதவு திறக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறார். ராகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனைகளுமே திடீர் சம்பவங்களாக இருக்கும். திடீர் திடீர்னு இருக்கும், டக்குன்னு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த சம்பவங்கள் தான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இது உங்களுக்கு மாறாத ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக ராகு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான வழிவகை. கேதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நீங்கள் இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிங்க இல்லையா, அதையெல்லாம் மறக்கக்கூடிய தருணமாக மாற்றி அமைக்கிறாருங்க. நீ நான் கடந்ததை மறந்துரு, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், எதிர்காலம் உனக்கானதாக இருக்குங்கிறா போல கேது பகவான் நல்ல ஒரு அமைப்பை தேடித்தரார். அவரே உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதுதாங்க உங்கள் வாழ்க்கையின் பொருளாதார மாற்றமும் இதன் மூலமாக மாறக்கூடிய தருணமாக அமையுது. விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஆசையை கொடுக்குதுங்க. நவகிரகங்களின் நல்லாசையோடு, பிரபஞ்சத்தின் நல்லாசையோடு, இறைவனின் நல்லாசையோடு கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு வலிமையாக மாற்றக்கூடிய பக்கமாக அமையுது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் பலன்களை கொடுக்குதுங்க. எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒளியை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்கு. அது நீங்கள் சரியாக உங்களுக்கான வழிவகையை ஏற்படுத்தி தெளிவான ஒரு வழியை அமைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நவகிரகங்களின் நல்லாசையோடு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நடக்கக்கூடிய தருணமாக அமையுது.